யூகேலையும் இப்போ கடுமையான குடியேற்ற முறைகள் இப்போ அமல்படுத்தியிருக்காங்க. இதனால இந்தியர்கள் அங்க போறதுல நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம குழப்பத்துல இந்தியர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்தியர்களுக்கு எதிராக நிறைய கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. சோ என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்கு, இது மாணவர்களையும் தொழிலாளர்களையும் இல்ல அங்க குடியேறணும்னு நினைக்கிறவங்களையும் எந்த வகையில பாதிக்குது அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். யூகேவுடைய பிரதமரான கியர் ஸ்டார்மன் யூகேவுடைய குடியேற்ற விதிமுறைகள்ல மாற்றிருக்காரு. அதுல நிறைய கட்டுப்பாடுகளையும் விதிச்சிருக்கிறதா அதிரடியா தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்கு. இந்த மாற்றங்கள் மே பன்னெண்டு immigration white paper மூலியமா வந்து வெளியிடப்பட்டிருக்கிறதாகவும் அடுத்தடுத்த தகவல்கள் வந்திருக்கு. இந்த ஒரு immigration அப்படின்றது இந்தியர்களை பயங்கரமா வந்து பாதிப்புக்குள்ளாக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. அதாவது இந்தியர்கள் அங்க படிக்கிறதுக்கு போறாங்க, வேலைக்காக போறாங்க, இல்ல வேற ஏதாவது பர்பஸ்க்காக அங்க போறாங்கன்னா அவங்க நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னும் இந்த விதிமுறைகள் மூலியமா தெரியுது. இதுக்கு முன்னாடி இருந்த விசாவிலையா இருக்கட்டும் இல்ல இமிகிரேஷன்லயா இருக்கட்டும் நிறைய கட்டுப்பாடுகளை எடுத்துட்டு வந்திருக்காங்க. சோ இப்போ முழுக்க முழுக்க அந்த குடியேற்ற விதிமுறைகளை மாற்றி அமைச்சிருக்காங்க. இதனால மாணவர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இப்போ யூகேல இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே வந்து நமக்கு தெரியறது என்னன்னா அங்க படிக்கிறதுக்கு போவாங்க, அங்க படிச்சு முடிச்சுட்டு அங்கேயே ஒரு வேலை பார்க்கணும், அங்கேயே வந்து செட்டில் ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தான் எல்லாருக்குமே இருக்கும். சோ படிச்சு முடிச்ச உடனே அங்கேயே வந்து தங்கி வேலை பார்க்கறதுக்கான அந்த காலம் அப்படின்றது, அதற்கான ஒரு விசால கால நீட்டிப்பு அப்படின்றது வந்து அந்தோட டைம் வந்து குறைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு ஆண்டுகள், அதாவது இருபத்தி நாலு மாதங்களா வந்து இருந்தது. ஆனா இப்போ பதினெட்டு மாதங்களா குறைச்சிருக்காங்க. சோ உங்களுடைய படிப்புக்கான அந்த விசா முடிஞ்ச உடனே உங்களால பதினெட்டு மாதங்கள் மட்டும்தான் அங்க இருக்க முடியும். அங்க வந்து நீங்க வேலை வந்து ஆஹ் தேடுறீங்க, அங்க உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா அதுக்கடுத்த விசா வந்து நீங்க அப்ளை பண்ணணும். அதாவது தொழிலாளருக்கான விசா வந்து நீங்க அப்ளை பண்ணி அதை வந்து நீங்க அப்ரூவல் வாங்கி வச்சுக்கணும். சோ இதுக்கான ஒரு பீரியட் அப்படின்றதுதான் இந்த ரெண்டு வருஷமா இருந்தது. அதை இப்போ எயிட்டீன் மந்த்ஸா வந்துட்டு குறைச்சிருக்கிறதாகவும் ஒரு அதிரடியா தகவல் வந்திருக்கு. சோ இது மூலியமாவும் வந்து மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இதுல பார்க்கப்படுது. அடுத்ததா பார்க்கும்போது மாணவர்களுக்கு மட்டும் கட்டாயம் கிடையாது. மாணவர்களோட வர பேரண்ட்ஸா இருக்கட்டும் இல்ல அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் யாரா இருந்தாலும் அவங்க வர்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு இங்கிலீஷ் எக்ஸாம் வந்துட்டு கிளியர் பண்ணணும். அதுவும் கட்டாயமா வந்து அதை கிளியர் பண்ணி ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ மாணவர்களும் எக்ஸாம் எழுதணும், அவங்களோட கூட வரவங்களும் அந்த ஒரு தேர்வுல வந்து பாஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. சோ அவங்களுக்கான இந்த ஆங்கில மொழி தேர்வுகள் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஆஹ் எந்த மாணவர்கள் வந்து வராங்களோ அந்த கல்வி நிறுவனங்கள் மீதான ஒரு கவனம் அப்படின்றத அதிகரிச்சிருக்காங்க. சோ அவங்கள கண்காணிக்கிறது அப்படின்றதையுமே வந்து அதிகரிச்சிருக்கிறதாகவும் இந்த ஒரு குடியேற்ற விதிமுறைகள்ல வந்து சொல்லியிருக்காங்க. சோ இப்போ இப்ப இந்தியாவில இருந்து ஒரு காலேஜ்ல இருந்தோ இல்ல ஒரு யூனிவர்சிட்டில இருந்தோ வேற ஏதாவது இதுக்கு போறாங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு ஹையர் ஸ்டடீஸ்க்காக வந்து யூகே போறாங்கன்னா எந்த யூனிவர்சிட்டியில எந்த காலேஜ்ல இருந்து வராங்களோ அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நோட் பண்ணி அங்க எல்லாமே கண்காணிச்சு அதுக்கான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும் வந்து கடுமையாக்கி இருக்கிறதா அடுத்தடுத்த விதிமுறைகள்ல தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததா இந்திய தொழிலாளர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்தி இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது திறமை வாய்ந்த தொழிலாளர்கள் விசா அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்கில்டு ஒர்க்கர் விசாக்கான பட்டப்படிப்பு வந்து கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. சோ நீங்க வந்து ஒரு டிகிரி ஹோல்டரா இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த விசாவே வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு கட்டாயமும் இங்க தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விசா ஸ்பான்சரோட அந்த நிறுவனங்களுக்கும் வந்து அதிகமான கட்டணங்கள் வந்து விதிச்சிருக்காங்க. சோ நீங்க இப்ப வந்து ஒரு கம்பெனில ஒர்க் பண்றீங்க, நாங்க வந்து உங்களை வந்து ஹையர் பண்றோம், நீங்க வந்து யூகேல இல்ல கனடாவில அமெரிக்காவில அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள்ல நீங்க வேலை செய்யலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்திருப்போம். சோ அவங்க வந்து அந்த விசா இது பண்றாங்க அப்படின்னா அந்த நிறுவனங்களுக்கு வந்து கட்டணங்கள் எல்லாத்தையுமே அதிகரிச்சிருக்கிறதாகவும் இந்த விதிமுறைகள்ல தெரிவிச்சிருக்காங்க. சோ அடுத்ததா இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஒரு பாதிப்பு ஏற்ப கொடுத்த பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல ஒன்னாவே இருக்கு. என்ன அப்படின்னா குடியேற்றத்துல வந்து இந்த விதிமுறைகளை ரொம்பவே அதிகரிச்சிருக்காங்க. இப்ப வந்து நீங்க ஒரு யூகேல அங்கேயே வந்து குடியுரிமை வாங்கணும் அப்படின்னா அஞ்சு வருஷங்கள் நீங்க வந்து அங்க தங்கியிருந்தா போதும், அங்க வந்து நீங்க அடுத்து வந்து குடியுரிமை குடியுரிமைக்காக அப்ளை பண்ணலாம். ஆனா இந்த டைம் அப்படின்னு பார்க்கும்போது பத்து வருஷமா வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. சோ நீங்க அஞ்சு வருஷம் கிடையாது, பத்து வருஷம் வந்து அங்க இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து குடியுரிமை கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு அஹ் விதிமுறையும் வந்து இதுல விதிச்சிருக்காங்க. ஒரு சின்ன சின்ன குற்றங்களுக்காக கூட விசா ரத்து செய்யப்படும் அப்படின்ற ஒரு பெரிய அதிர்ச்சியும் வந்து இங்க ஏற்பட்டிருக்கு. இதற்கு முன்பாக அமெரிக்கா அப்படின்னு பார்க்கும்போது அங்க எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்காக விசா வந்து ரத்து செய்யப்படுறது, இல்ல அவங்களுடைய கிரீன் கார்டு கேன்சல் செய்யப்படுறது, அவங்கள வந்து அஹ் நாடு கடத்துறது, அங்கேயே வந்து அடைச்சு வைக்கிறதுன்னு இந்த மாதிரி அடுத்தடுத்த விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம். ஆனா இப்போ யூகேவிலையும் வந்துட்டு அவங்க வந்து வராங்க அப்படின்னா அவங்க கரெக்டா அவங்களுடைய இதை வந்து இருந்துக்கணும், அவங்க சின்ன சின்ன தப்புக்காக கூட அவங்களுடைய விசா ரத்து செய்யப்படலாம், நாடு கடத்தப்படலாம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை கொடுக்கிற விதமாகவும் இந்த குடியேற்ற மாற்றங்கள் அப்படின்றது வந்து அமல்படுத்தப்பட்டிருக்கு. சோ இந்த மாதிரி ஒரு குடியேற்றத்திலையும் அங்க போய் படிக்கிறதுக்காகவும் வேலை செய்யறதுக்காகவும் இந்தியர்களுக்காக இந்த ஒரு மா இந்தியர்களுக்காக இந்த ஒரு கட்டுப்பாடு அப்படின்றது இன்னும் இந்தியர்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளுக்கு அவங்களால போக முடியாம அடுத்தடுத்து என்ன நாடுகள் இருக்கு அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அமெரிக்காவிலும் விசா கண்ட்ரோல் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம கனடாவிலயுமே வந்து விசாவை நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
சோ அந்த ஒரு பயத்தினாலேயே மற்ற இதெல்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு தேடி எல்லா மாணவர்களும் இருக்கட்டும், தொழிலாளர்களா இருக்கட்டும், எல்லாரும் மாறிக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில யூகேவிலயுமே இந்த மாதிரியான ஒரு குடியேற்ற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மாத்தி இருக்கிறது வந்து இந்தியர்கள் மத்தியிலையும் மாணவர்கள் மத்தியிலும் ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்தியாவில இருந்து யூகேக்கு அதிகமான மாணவர்கள், தொழிலாளர்கள் எல்லாமே அங்க போய்கிட்டு இருக்காங்க. சோ இந்த வகையில அடுத்து அவங்க போவாங்களா, என்ன பண்றாங்க, அவங்களுடைய நிலை என்னவா இருக்கும் அப்படின்றதுமே இங்க கேள்விக்குறியாகி இருக்கு. இந்த ஒரு விதிமுறை, இந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்றது ஆல்ரெடி அங்க இருக்கவங்களுக்கு எப்படி அப்ளிகபிள் ஆகுமா, இல்ல இனிமே போறவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ப்ராசஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்றது இங்க கேள்விக்குறியாகி இருக்கு. இது தொடர்பா வந்து நிறைய விஷயங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு ரெக்வஸ்ட் வச்சிருக்கிறதா நிறைய தகவல்கள் வெளியாகி இருக்கு. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றதையுமே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.